Hi guys, ராமரை கடவுள்னு யார் சொன்னது?
வாங்க தம்பி.
அவர் கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரண மனிதர் தான்.
ஏய் சாரி, நீயுமாடா?
அதுவும் தப்பு பண்ண குற்றவாளி, ஒரு பாவி, புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அவர். இதெல்லாம் நான் சொல்லலை, சமீபத்தில் சென்னையில் நடந்த ஈவெண்ட்டில் நம்ம Vairamuthu
சொல்லாதீங்க, வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
கவி பேரரசு Vairamuthu அங்கிள் தான் இப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொல்லுகே.
பொய் சொல்கிறவங்கெல்லாம் தெளிவாக ஒரு ஃபார்மெட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. எதுவுமே சொந்தமாக சொல்லாமல் செத்து போன யாரையாவது சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க அப்படி சொன்னாங்கன்னு இவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஸ்டோரியே சொல்லுவாங்க. ஸோ இதே ஃபார்மெட்டில் தான் நம்ம தலைவனும் அவருடைய ஃபஸ்ட்டு உருட்டை உருட்டி விட்டுருக்காரு.
வாரியார கேட்டாங்க, ரகுவம்சத்தில் பிறந்தவன் தானே ராமன், அவனை ராம சூரியன் என்று தானே அழைத்திருக்க வேண்டும், அவனை ஏன் ராமச்சந்திரன் அழைச்சாங்க? வாரியார் சொன்னார், வாலியை மறைந்து நின்று கொன்று ராமன் கலங்கப்பட்டான், சந்திரனுக்கு ஒப்பிட்டு அழைக்கப்பட்டான் என்று சொன்னார் வாரியார்.
வாலியை கொன்று ராமர் கலங்கப்பட்டுட்டாராமா, அந்த கலங்கத்தை சுமக்கிறதுனால தான் அவரை ராமச்சந்திரன் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு வாரியார் சொன்னாராமா.
பொய் பொய் பொய்.
வாரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு அதை அவர் எங்கே சொன்னார், எதில் சொன்னாருன்னு எந்த ரெஃபரன்ஸையும் காட்டாமல் எவ்வளோ நேக்காக அதை டீல் பண்ணுறாருன்னு நீங்களே பாருங்களேன்.
வாரியார கேட்டாங்க, வாரியார கேட்டாங்க என்று சொன்னார் வாரியார், என்று சொன்னார் வாரியார்.
வாரியாரை கேட்டாங்க, அவர் சொன்னார், அவ்வளவுதான் ஆதாரம். இந்த புடி எடுத்துக்கிட்டு கிளம்பு. என்ன வாரியார் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக அனுப்புனாரு, எந்த ரெஃபரன்ஸுமே காட்டாமல் வரி வரியாக உருட்டு அதை வாரியார் நெத்தியில் ஓட்டுன்னு ஒட்டி விட்டுட்டு போகிறாங்க.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை.
ஆனால் இந்த டெக்னிக் கூட நல்லா தானே இருக்குது, நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போமா? உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மை தெரியுமா? எதிர்காலத்தில் ஒரு அண்டங்காக்கா என் பேரை சொல்லி எதையாவது உருட்டும், அதை யாரும் நம்பிராதீங்க அப்படின்னு சொல்லி வாஸ்கோட காமா கிட்ட வாரியார் சுவாமிகள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாரு. இவர் சொன்னது ஒரு வேளை உண்மையாக கூட இருக்குமோன்னு சொல்லி நானும் உட்காந்து தேடி பார்த்தேன். ஆனால் இப்படி ஒரு கான்வர்சேஷன் வாரியார் கூட நடந்ததுக்கான எந்த ரெக்கார்டும் கிடைக்கல.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
தலைவன் வாரியாரை வச்சு லைட்டாக உருட்டி பார்த்தாரு, யாராவது கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு. யாரும் எதுவும் கேட்கல. அப்பாடி நம்பிட்டாங்க, நம்ம அடுத்து உருட்டுவோம் அப்படின்னு அடுத்த உருட்டையும் உருட்டி விட்டுருக்காரு.
வால்மீகியின் வாலி ராமனை பார்த்து சொல்கிறான், நீ தபசி வேடம் போட்ட பாவி, புல் மூடிய பாழ்கிணறு, புல்லால் மூடப்பட்ட பாழுங்கிணறு. இந்த கேள்விக்கு, இந்த கேள்வியெல்லாம் இது கம்பன்ல இல்ல, இந்த கேள்வி வால்மீகியில இருக்கு.
ராமர் ஒரு பாவி பாழுங்கிணறுன்னு சொல்லி வாலி திட்டினாராமா, அது வால்மீகி ராமாயணத்தில் இருக்குதாமா.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி.
பெரிய ஆய்வாளர் மாதிரிலாம் பேசாதீங்க. வால்மீகி ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டம் 17வது சர்க்கத்தில் மொத்தம் 53 பாட்டு இருக்கு. ஃபுல்லாக படிச்சுட்டேன். இவர் சொன்ன மாதிரி இந்த பாவி பாழுங்கிணறுன்னு எந்த டயலாகும் அதில் கிடையாது.
Oh my God, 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 what a
சொன்னதே பொய். அதுக்கு எவ்வளோ அழகாக பவுடரெல்லாம் போட்டு பியூட்டிஃபுல்லாக சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
புல்லால் மூடப்பட்ட பாழுங்கிணறு, நான் கால் வைத்தால் இறந்து விடுவேன், அமிழ்ந்து விடுவேன், ஆழ்ந்து விடுவேன், அழிந்து விடுவேன்.
ராமர் புல்லால் மூடப்பட்ட பாழ்கிணறாமா, அதில் கால் வச்சா இறந்து விடுவேன், ஆழ்ந்து விடுவேன், அமிழ்ந்து விடுவேன், அழிந்து விடுவேன்.
வாஷிங் மிஷின்ல தலைகீழா போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு விடுவேன்.
சுத்தி விடுவேன்.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? ராமரை கும்பிட்டா வீணா போயிருவீங்கன்னு அவர் மனசுல இருக்க வன்மத்தை தான் வர்ணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இறந்து விடுவேன், அமிழ்ந்து விடுவேன்.
அந்த வாயில் ஆகி போயிட்டு போதா மூடாத.
அதுவும் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக உருட்டுறாருன்னு பாருங்களேன்.
இந்த கேள்வியெல்லாம் இது கம்பன்ல இல்ல, இந்த கேள்வி வால்மீகியில இருக்கு.
இந்த கேள்வியெல்லாம் கம்பன்ல இல்லை, வால்மீகியில இருக்கு. வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு.
நீ பார்த்த.
இவர் சொன்ன மாதிரி ராமர் பாழுங்கணறு கால் வச்சா அழிஞ்சிருவீங்கன்ற டைலாக் எல்லாம் கிஷ்கிந்தா கான் இல்லை, மொத்த வால்மீகி ராமாயணத்துலையுமே எங்கேயுமே கிடையாது. இருந்தால் எடுத்துக்காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே.
ஆக்சுவலாக இவர் மனசில் இருக்க வன்மத்தெல்லாம் வாலி சொன்னதாக உருட்டிட்டு இருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிஷ்கிந்தா காண்டத்தை எடுத்து படித்தேன். அதில் என்ன போட்டிருக்குன்னு தெரியுமா?
சார், அந்த ஹிஸ்டரி ஜாகிரபி என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ராமர் ஒரு பாழுங்கிணறு, அதில் கால் வச்சா நான் அழிஞ்சு போவேன்னு வாலி சொன்னார். கிஷ்கிந்தா காண்டம் 17வது சர்க்கம் 16 அண்ட் 52வது பாட்டில் என்ன சொல்லுதுன்னு தயவு செஞ்சு போய் படித்து பாருங்கள். ராமருடைய கையால் என்னை கொன்னதால் என் பாவமெல்லாம் போயிடுச்சு, நான் இப்போ சொர்க்கத்துக்கு போகிறேன்னு தான் வாலி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, கிஷ்கிந்தா காண்டம் 18வது சர்க்கம் 52வது பாட்டு என்ன சொல்லுதுன்னா, Ho Ram only dear son of mine needs your protection. Vaali அவருடைய மகனை ராமருக்கே தத்து கொடுத்துட்டு இனிமே இவனை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போறார்.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது.
ஆக மொத்தத்தில் ராமர் ஒரு பாழுங்கிணறு கால் வச்சா அழிஞ்சிருவீங்கன்னு சொன்னது வாலியோ வால்மீகியோ இல்லை, இந்த புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி வாரியார் வாலி வால்மீகின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வச்சு உருட்டி பார்த்தாரு. யாரும் கண்டுபிடிக்கல, எதிர்த்தும் கேள்வி கேட்கல. கடைசியில் கீழே உட்காந்துருக்க கிறுக்கனுங்க எதை சொன்னாலும் நம்புவானுங்க போலயே அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கம்பரை வச்சும் கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டார்.
திகைத்தனை போலும் செய்கை எடுத்து பார்க்கிறேன். திகைத்தல்னா என்னன்னு? திகைத்தல் என்றால் மயங்குதல். மதி மயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான்.
கம்பர் திகைத்தனை போலும் அப்படின்னு சொல்லி ராமரை குறிப்பிடுறாராமா. அதுக்கு ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு அர்த்தமாமா. திகைச்சி போகிறது இந்த வார்த்தை இன்றைக்கும் நம்மகிட்ட புழக்கத்தில் இருக்குது. அண்ட் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அதுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாத அப்படின்ற ஒரு தப்பான அர்த்தத்தை சொல்லி தெரிஞ்சே ராமரை டிஃபேம் பண்ணிட்டு இருக்காரு இவர்.
ஏண்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தீங்களா?
நானும் இந்த திகைத்தல்ன்ற வார்த்தைக்கு புத்தி சுவாதீனம் இல்லாத அப்படின்ற அர்த்தத்தை எங்கேயாவது ஒரு மூலையிலையாவது கிடைக்குதா பார்ப்போம்னு சொல்லி தமிழ் அகராதி சொற்களஞ்சியம்லாம் எடுத்து தேடி பார்த்தேன். இந்த வார்த்தைக்கு கிட்டத்தட்ட 52 அர்த்தத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த புத்தி சுவாதீனம் இல்லாத அப்படின்ற அர்த்தம் மட்டும் எந்த அகராதியிலையும் கிடையாது.
ஆஹா, சூனா போனா.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இன்டென்ஷனோட இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு அடுத்ததா இந்திய தண்டனை சட்டத்தை வேற துணைக்கு கூப்பிடுறாராமா.
புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி. 84ஆம் பிரிவு
இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 84 படி புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் செய்யும் குற்றம் குற்றம் ஆகாது. ச்சே, இவர் வெறும் கவிஞர் தான் நினைச்சா சட்டமெல்லாம் பேசுறாரு, லாவலெல்லாம் பூந்து விளையாடுறாரு, இதெல்லாம் டேலண்டான ஆளாக தான் இருப்பார் போல.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஆமாம், நடுவில் அது என்னமோ அந்த செக்ஷன் நம்பர்லாம் சொன்னார், அதை திரும்ப ப்ளே பண்ணுங்க.
இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, இந்திய தண்டனை சட்டம் 84ஆம் பிரிவு.
இந்திய தண்டனை சட்டம் 84வது பிரிவாமா. தற்கூரி இந்திய தண்டனை சட்டம் ஐபிசிக்கு பதிலாக பிஎன்எஸ் ரீப்ளேஸ் பண்ணி பல நாள் ஆகுது. அதுவும் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களை பற்றி பேசக்கூடிய act of a person of unsound mind section 84 இல்லை 22.
ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா. என்னை விட்டுறா, விட்டுக்கடா, விட்டுக்கடா.
போன வருஷம் மாற்றின சட்டத்தோட பேரே தெரில. இவர் தான் ராமருடைய மென்டல் ஹெல்த்தை பற்றி ரிசர்ச் பண்ணுறாரு.
மூஞ்சி பத்தி அவனுக்கு பழைய அஞ்சு காசு மாதிரி சொல்றா.
கீழே உக்காந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் எவ்வளோ நேரம் தான் வாயவே பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே விஷயம் புரிஞ்சிருச்சு போல. தலைவனை ஒரு இடத்துல தரமாக செஞ்சு விட்டாங்க.
ராமன் அந்த இடத்தில் மனிதனாகிறான், கம்பன் கடவுளாகிறான்.
கம்பரை புகழ்ந்து பேசுகிற மாதிரியே நேக்கா ராமரை கலாச்சி ஒரு டைலாக் பேசிட்டு டைட்டானிக் ஜாக் மாதிரியே போஸ்ட் கொடுத்துட்டு நின்னாரு நம்ம தலைவன். கடைசியில் ஒருத்தரும் கைத்தட்டல.
கம்பன் கடவுளாகிறான்.
அங்க என்ன பாக்குறீங்க?
கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன்.
கை தட்டாதது கூட பரவாயில்ல, ஆனால் அங்கே வேற ஒரு சம்பவம் நடந்துச்சு, நல்லா கவனிச்சு பாருங்க.
செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் தோழர்களே.
தலைவனுக்கு ஒரு சீட் எழுதி அதை போடியம் மேலேயே வச்சுட்டு போயிட்டாங்க. அதை பார்த்த உடனே நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படிங்கிறார் தலைவன். அப்படின்னா அந்த சீட்டில் என்ன எழுதியிருக்கோம்?
நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் தோழர்களே.
இந்த மேட்ரில் ஒரு சில கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் ஏன்ப்பா kamban kalagam இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவ்வளோ சீனெல்லாம் இல்லை. இந்த kamban kalagam அப்படின்றது அனதர் வெர்ஷன் ஆஃப் thidal tharkuris தான்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறவங்களெல்லாம் நல்லா பாருங்கள். பழனியில் இருக்கிறது முருகனே இல்லைன்னு சொன்னால் நம்ம Sugi bro, தாலி கட்டுறது தமிழர் வழக்கமே இல்லைன்னு சொன்னால் சாரதா நம்பி, ஆண்டாளை பற்றியும் இப்போ ராமரை பற்றியும் தப்பாக பேசினா Vairamuthu. ஆனால் இந்த குரூப்புக்கு பேர் kamban kalagam. எனக்கு தெரிஞ்சு இந்த குரூப்லேயே இலங்கை ஜெயராஜையா மட்டும்தான் தமிழுக்காக பேசுகிறவர். அவரும் இலங்கையில் இருக்கிறதால தப்பிச்சார், இங்கே இருந்திருந்தால் அவரையே மாற்றிருப்பாங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாரும் பண்ணிருங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் அந்த சூப்பர் thanks.
நம்மளுடைய ரிசர்ச் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வர ஆப்ஷனை அனபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிசர்ச் வீடியோஸ்னுடைய ஆக்சஸ்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். அண்டு நான் உத்தரவு வாங்கிட்டுமா?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.